நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சிறகடிக்க ஆசை இன்றைக்கி எபிசோடில் முத்துவுக்கும் மனோஜ் நடுவில் ஒரு சண்டை வருது. அப்போது முத்து வந்து ஏற்கனவே ஜெயிலுக்கு போயிட்டு வந்தேன் அப்படின்ற மாதிரி அந்த மனோஜ் வந்து ஒரு வார்த்தையை விட்டுறாரு. இது மீனாவுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துது. ஏன்னா ஏற்கனவே எதனால் வந்து இந்த அளவுக்கு விஜயா வந்து முத்து இருக்கிற டவுட் இருக்க தான் செய்யுது. இதில் இப்போ மனோஜும் இப்படி ஒரு வார்த்தை விட்டதால் மீனாவுக்கு சந்தேகம் அதிகமாகுது. இன்னொரு பக்கம் பார்த்திங்க அப்படின்னா இப்போ சிந்தாமணி வழியே வந்து முத்து மேலே சிக்கியிருக்காங்க. என்ன ஆக போகுது அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க, நம்மளோட வாட்ஸ்அப் பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி எபிசோட் ஸ்டார்டிங்கில் பார்த்திங்க அப்படின்னா செல்வமும் அவங்க ஒய்ஃபும் வந்து வீட்டுக்கு வராங்க. அவங்ககிட்ட முத்து வந்து பேசிகிட்டு இருக்காரு. அப்போது அம்மா அப்பாவும் காசிக்கு போனாவும் ஸோ அவங்க கொண்டு வந்த பிரசாதத்தை நான் வந்து கொடுக்க வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா அவங்க கிளம்பும்போது மீனா முத்துவும் அவங்கள வந்து சாப்பிட சொன்னாங்க. ஆக்சுவலாக செல்வமும் சரி அவங்க வீட்லேயும் சரி ஆரம்பத்தில் அது வேணாம் தான் சொன்னாங்க. ஆனால் மீனா முத்துவும் கட்டாயப்படுத்தினால தான் அவங்க வந்து சாப்பிட்றது உட்காந்தாங்க. அந்த நேரத்தில் இந்த ரோஹிணி வந்து மனோஜுக்கு டைம் ஆகுது, மீட்டிங் போகணும், டிஃபன் ரெடியா அப்படின்னு கேட்க, பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள், இவங்க திடீர்னு வந்துட்டாங்க, அவங்க சாப்பிட்ட உடனே நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி மீனா ரொம்ப பொறுமையாக தான் சொன்னாங்க. ரோஹிணி ரூமுக்கு போயிட்டு வழக்கம் போல் பற்ற வைக்கிறாங்க. ஏற்கனவே ஒருத்தவங்க சாப்பிட்ருக்காங்க, நீ வெயிட் பண்ணு அப்படின்ற மாதிரி பற்ற வைக்க, அதுக்கு அந்த மனோஜ் கண்ட கண்டவங்களாம் வந்து சாப்பிடும்போது நான் வெயிட் பண்ணிட்டுருக்க முடியாது, எனக்கு மீட்டிங் டைம் ஆகுது, நான் ஒரு பிஸ்னஸ் மேன் அப்படின்ற மாதிரி கத்திக்கிட்டு இருக்கான். அதை கேட்டதுமே செல்வமும் அவங்களோட மனைவியும் பார்த்தீங்கன்னா சாப்பிடாம எழுந்திரிச்சிடுறாங்க. முத்துவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அமைதியாக வந்து கொஞ்சம் அமைதியாக அவங்க சாப்பிட்டுட்டு போயிட்டோம் அப்புறம் பேசிக்கலாம்னு சொல்கிறாரு. ஆனால் இவன் ரொம்ப இது மாதிரி இவனாக சொன்னான் பிஸ்னஸ் ஆரம்பித்த மாதிரி பார்த்தீங்கன்னா கத்திக்கிட்டு இருக்கான். அந்த பிஸ்னஸை வச்சு கொடுத்ததே வந்து முத்து தான். ஸோ முத்து சொல்லாட்டி அவனுக்கு பிஸ்னஸே கிடச்சிருக்காரு. இது எதுவுமே நினச்சே பார்க்காம ப கத்திக்கிட்டு இருக்கான். ஸோ இவங்க இப்படி கத்துனதால இப்போது செல்வமும் அவங்க மனைவியும் கிளம்பி போயிடுறாங்க. இங்கே வெளியே பார்த்தீங்கன்னா மீனாவும் ரவியும் சொல்கிறாங்க. அதெல்லாம் கேட்காம கூட பார்த்தீங்கன்னா வருத்தப்பட்டு அவங்க ஏஞ்சிட்டு போயிட்டாங்க. இப்போ முத்து வெளியே வந்து பார்க்கும்பொழுது செல்வம் வந்து அந்த அவமானத்தால் கிளம்பி போயிடுறாரு. இவங்க போனது தெரிஞ்சதுமே மனோஜ் நான் சாப்பிட போகிறேன், எதுவுமே நடக்காத மாதிரி ரொம்ப கேவலமாக நான் சாப்பிட போகிறேன், ரொம்ப திமிரா மீனா சாப்பாடு வைக்க சொல்லு, நான் மீட்டிங் போகணும் அப்படின்னு சொல்ல, முத்து செம்மையாக கடுப்பாகி உனக்கு இப்போ சாப்பிடணும் அவ்வளோதானே அப்படின்னு சொல்லிட்டு டைனிங் டேபிளை உட்கார வச்சு தோசையை அவனை உருட்டி பார்த்தீங்கன்னா வச்சு அமுக்குறாரு. ரோகிணிக்கு கடுப்பாயிடுது. ரோகிணி என்ன இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு கத்திகிட்டு இருக்காங்க. அதுக்கு ஸ்ருதியும் உங்கள் வீட்டுக்கார் பேச மட்டும் சரியா, அதுவும் தப்பு இல்லையா, ஸோ அவரால் தான் பிரச்சனை வந்து ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு முத்துக்கு சப்போர்ட் பண்ண மனோஜ் உனக்கு என்னடா அப்போது என்னை கொல்லணுமா, ஏற்கனவே ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவன் தானே அப்படின்னு சொன்னதும் முத்து வந்து கோவப்பட்டு அங்கே கபோர்டில் இருந்த கத்தி எடுத்துகிட்டு மனோஜை குத்த ஓடுறாரு. அந்த நேரத்தில் ஸ்ருதி அம்மா வந்து இதை பார்த்து ஷாக் ஆகுறாங்க.
அவங்க பங்குக்கு இந்த வீட்டில் நீ எப்படி உன்னை விட்டு நான் எப்படி போக முடியுன்ற மாதிரி அவங்க சொல்ல, அப்பயும் இந்த ரோகிணி அவங்கள ஏற்றி விட்டு பிரச்சனை பெருசாக்க பார்த்தாங்க. ஆனால் ஸ்ருதி பார்த்தீங்கன்னா, நீங்கள் பேசினா தப்பு, நீங்கள் வாயை மூடுங்கன்ற மாதிரி ரொம்ப டேரிங்காக வந்து பேசினது செம்ம சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறமா இப்போ பஞ்சாயத்து பண்ணது பார்த்தீங்கன்னா ரவியும் ஸ்ருதியும் தான். உங்கள் ரெண்டு பேர் மேலேயும் தப்பு இருக்குது, ஸோ ரெண்டு பேருமே சாரி சொல்லுங்கள், வேறு வழியே இல்லை அப்படின்ற மாதிரி இப்போது இப்போ சாரி சொல்ல வைக்கிறாங்க. சாரி சொல்லிட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறமா முத்து வந்து கோவமாக யோசிச்சுட்டு இருக்கார். அப்போது மீனா முத்துக்கிட்ட வந்து எதுக்கு நீங்கள் வந்து ஜெயிலுக்கு போனீங்கன்ற மாதிரி சொல்கிறாரு, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்க முத்து வந்து அந்த ஃப்ளாஷ்பேக் அப்படியே போயிட்டு அமைதியாடுறாரு. அதுக்கப்புறமா ஸ்ருதி பார்த்திங்க அப்படின்னா ஒரு கேம் பற்றி சொல்கிறாங்க. அந்த கேமில் ரவி, ஸ்ருதி, மீனா, முத்து, ரோகிணி, மனோஜ் எல்லாம் கலந்துக்கிறாங்க. இதில் மனோஜுக்கு ஒரு மாதிரி சொதப்ப அப்படியே கடைசியில் பார்த்தீங்கன்னா முடியும் போது ஹாப்பியாக வந்து முடிச்சிருந்தாங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போது முத்துவை பார்க்குறதுக்கு ஒரு ஆள் வீட்டுக்கு வராரு. இது மாதிரி டிரைவிங் ஸ்கூல் வந்து வேணும்னு சொல்லி வராங்க. ஸோ முத்து யாருக்குன்னு சொல்லி விசாரிக்கும் பொழுது தான் எனக்கு இல்லை, எங்கள் அக்காவுக்கு, எங்கள் அக்கா வந்து வெளியே இருக்காங்க வாங்கன்னு சொல்லி கூட போய் பார்க்கும்பொழுது தான் தெரியுது அங்கே சிந்தாமணி இருக்காங்க அப்படின்ற விஷயம். முத்து மீனாவுக்கு ஃபோன் பண்ணி உன்னை பார்க்குறது வந்திருக்காங்க வான்னு சொல்லி கேட்கும்பொழுது தான் மீனா இவங்க எங்கே வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. மீனாவும் முத்துவும் சிந்தாமணியை பார்த்து ஷாக் ஆனதை விட சிந்தாமணி இவங்களை பார்த்து செம்மையாக ஷாக் ஆகுறாங்க. இவங்கக்கிட்ட ஒரு நல்ல டிரைவிங் ஸ்கூலில் எங்கே இருக்குன்னு தான் நான் கேட்டிருந்தேன், ஆனால் இங்கே கூப்பிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சிந்தாமணி ரொம்ப அப்படியே அலட்டிக்கிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. முத்து, நீங்கள் வந்து எதுக்காக எங்கள் அம்மா கிட்ட டான்ஸ் வந்திருக்கீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். இப்போ நீங்கள் என்கிட்டையும் பிளான் இல்லாமல் வந்து சேர்ந்துருக்க மாட்டீங்க, அதுவும் எனக்கு தெரியும். ஆனால் நீங்கள் என்கிட்ட ஸ்டூடெண்ட்டாக வந்தால் உங்களுக்கு நல்லபடியாக நான் கார் ஓட்டி சொல்லித்தரேன் அப்படின்ற மாதிரிலாம் முத்து சொல்கிறாரு. ஸோ சிந்தாமணியும் வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ஸோ இப்படி தான் இன்றைக்கி எபிசோட் முடியுது. ஸோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சிந்தாமணி ஒரு ஆரம்பத்தில் வந்து ஒரு மாதிரி ரெக்கார்டாக காமிச்சிருந்தாலும் போக போக முத்துவோட அந்த நடவடிக்கையும் மீனாவோட அந்த முயற்சியை பார்த்து அவங்க திருந்துறதுக்கு சான்சஸ் நிறையவே இருக்குது. இன்னொரு பக்கம் இப்போது ப்ரோமோவில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மலேசிய மாமா மாட்டுவாரா, ரோஹிணி மாட்டுவாங்களா அப்படின்றது தான் ஒரு பக்கம் காமிச்சிட்ருக்காங்க. இன்றைக்கான லேட்டஸ்ட் ப்ரோமோவில் பார்த்தீங்க அப்படின்னா ரோஹிணியும் வித்யாவும் ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட போகிறாங்க. அங்கே இந்த கதிரை பார்த்துட்டு ரோஹிணி விரட்டி பிடிக்க போகும்பொழுது அந்த கதிரை வந்து ரோஹிணியை தள்ளி விட்டு ஓடி போயிடுறான். ஸோ இது எல்லாமே வந்து இந்த நாட்களை கடத்துறதுக்கான ஒரு விஷயமாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா ரோஹிணியை வந்து இப்போதைக்கு மாட்ட வைக்காமல் நாட்களை கடத்துறதுக்கு ஒரு விஷயமாக தான் இப்போ வந்து போயிட்டுருக்கு. ஸோ உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றது கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ரோஹிணி மாட்டுவாங்களா மாட்ட மாட்டாங்களா, இன்னும் எத்தனை எபிசோட் இப்படி கொண்டு போக போகிறாங்க, வெயிட் பண்ணி பார்க்கலாம்.